அமெரிக்காவையே மிரள வைக்கும் அளவுக்கு இந்தியா ஒரு பங்கம் புயலை உருவாக்கப் போகுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? நம்ம ராணுவ ரகசியம் ஒட்டுமொத்த உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. ஈரான் பூமிக்கடியில் கட்டியிருந்த அணுசக்தி மையங்களை அமெரிக்கா பங்கர் பஸ்டர் குண்டுகளை போட்டு அழிச்சது ஞாபகம் இருக்கா? முன்னூற்று இருபத்தெட்டு அடி ஆழம் வரை பாய்ந்து வெடிக்கக்கூடிய அந்த குண்டுகளை கூட மிஞ்சும் ஒரு ஏவுகணையை நம்ம டிஆர்டிஓ விஞ்ஞானிகள் தயாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இது அமெரிக்காவோடதை விட ரொம்பவே பவர்ஃபுல்லானது. அமெரிக்கா குண்டுகளை போட விமானங்களை அனுப்பணும். அதுக்கு செலவும் அதிகம், ஆபத்தும் அதிகம். ஆனா நம்ம இந்தியா தயாரிக்கிற பங்கர் பஸ்டர் ஏவுகணை நாம இருக்கிற இடத்திலிருந்தே எதிரியோட இலக்குகளை ஈஸியா தகர்க்கும். அது மட்டும் இல்லாம அமெரிக்காவோட குண்டுல மூவாயிரம் கிலோ வெடிபொருள்னா நம்ம ஏவுகணையில ஏழாயிரத்து ஐநூறு கிலோ வெடிபொருள் இருக்கும். இது முன்னூற்று இருபத்தெட்டு அடி ஆழம் வரை ஊடுருவி அங்கிருந்து வெடிச்சு சிதறிடும். இந்த ஏவுகணை இரண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரை பாயும். சீனா, பாகிஸ்தான், வங்கதேசம்னு அண்டை நாடுகளை குறிவைக்க இதுவே போதும். ஒலியை விட எட்டு முதல் இருபது மடங்கு வேகமா பாயுற இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை யாராலையும் தடுக்க முடியாது. இந்திய ராணுவத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய பலம். இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.